இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சத்தியமங்கலத்து பக்கத்தில் பண்ணாரி பக்கமாக வந்திருக்கிறோங்க. வ வடவள்ளிக்கு பக்கத்தில் தோட்டத்தில் வந்து மோட்டர் கழட்டுக்கு வந்திருக்கிறோங்க. அது இழுத்து பார்த்து வரல. ஆறுநூறு அடி போரு, ரெண்டு இன்ச்சு பைப் பெரிய மோட்ரு. இப்போ நாங்கள் வந்து அடே அடே பாரு என்ன போர்டு போட்டிருக்குன்னு கல்.
Pump S S pump.
ம் அப்படின்னு பாட்டு.
ம் பிளேடு ஒன்று கொஞ்சம் தள்ளி.
ம் மோட்ரு மேலே வந்தாச்சு. பார்த்துக்கங்க வேறு எப்படி கேபிள் எல்லாம் கே கேபிள் தகடெல்லாம் வளகளையெல்லாம் பிஞ்சே போச்சு. கல் பிடிச்சிருந்து அந்த அளவுக்கு கல் பிடிப்பு அதிகம்.
கல் கல் நல்லா பெரிய கல்லாக மாட்டிருக்கு.
ம்
இதே திருப்புண்ணா சொல்லி திருப்பு.
இந்த வருங்க.
இதே
பாரு இதில் என்ன போர்டு போட்டிருக்குங்க.
பைப்பு இந்த இடம் இதே இதெல்லாம்
ம் ம் ம்
இந்த நாலா பக்கம் இருக்குது.
கிராம்டன் மோட்டர்.
ம் கிராம்டன்
மோட்டர் வந்து கிராம்டன்
நாலு பக்கம் போட்டாங்க.
எஸ்எஸ்
எஸ்எஸ்.
பம்பு.
ஆமாம், எஸ்எஸ் பம்பு எஸ்எஸ்.